Pokkiri பார்த்துருந்தேன், நல்லா வைப்பாக இருந்துச்சு தல. ஆமாம் தல, நம்ம கில்லி வைப்பு தான், அதே வைப்பு தான். நான் சின்ன வயசுல நம்மளாம் குட்டியாக இருக்கும்போது Pokkiri பார்த்தேன் டிவியில் அன்லிமிட்டட் டைம்ஸாக. இப்போ தேட்டருக்கு பார்க்கணும் முன்னாடி இப்போ புக் பண்ணிட்டு வந்தேன். செம வைப்பு, எல்லா சாங்கும் போய் எந்திரிச்சு போய் ஆடணும், செம வைப்பு, Pokkiri பொங்கல் மாதிரி.
சூப்பரா இருந்தது. நாங்க Pokkiri போனோம் அண்ணா. நாங்க சிக்ஸ்த் படிக்கும் போது பார்த்தது, இப்ப திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணா ஜாலி தானே, நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
எத்தனை வாட்டி பாக்குறீங்க?
இதான் ஃபர்ஸ்ட், இன்னைக்கு தான் பார்த்தேன்.
இப்பதான் பாக்குறீங்களா?
ஆமா.
டிவில இது வரைக்கும் பார்த்தது இல்லையா?
புரியல அண்ணா, டிவில பார்க்காம எப்படி?
டிவில இது வரைக்கும் பார்த்தது இல்லையா? அதுக்கும் இதுக்கும் என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கு உங்களுக்கு? வைப் எப்படி இருந்துச்சு?
அப்போ சிக்ஸ்த் படிக்கிறப்ப பார்த்தோம்ல, ஸ்கூல் டைம்ல பார்த்தோம்.
தேட்டர் வைப்
இப்போ ஃப்ரெண்ட்ஸோட இந்த டைம்ல வந்து என்ஜாய் பண்றதுக்கு சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு பா, வாட்சபிளான படம். அது ஏற்கனவே வந்தது தானே ரெண்டாயிரத்தி ஏழில். மணி சர்மாவோட மியூசிக் வேற லெவலு. ஒவ்வொரு பாட்டுக்கும் எல்லாருமே ஒருத்தர் விடாமல் போய் வே அங்கே போய் டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடிட்டு வர்றது ரொம்ப எந்தவாக இருந்தது. இளைஞர்கள் பட்டாலும் இன்னும் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. அவர் வந்து அதாவது நடிப்பு மட்டும் இல்லை, ஆக்ஷன் மட்டும் இல்லை, மாசம் மட்டும் இல்லை, அந்த ஏரியா இந்த ஏரியா எந்த ஏரியாவும் ஐயா கில்லிடான்ற மாதிரி கில்லியா கலக்கி இருக்கிறாருன்னு தான் சொல்லணும்.
சூப்பராக இருக்கு ப்ரோ. ஆல்ரெடி பார்த்த படம் தானே, சம் பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ.
அதான் தேட்டர் வைப் எப்படி இருந்தது?
சின்ன வயசுலேயும் இதே எஃபெக்ட் தான், இப்போவும் இதே எஃபெக்ட் தான். பயங்கரமாக இருந்துச்சு.
நீங்க எத்தனை எத்தனை தடவை பாக்குறீங்க?
நிறைய வாட்டி பார்த்துட்டேன் ப்ரோ. கவுண்ட்டு மிஸ் ஆயிடுச்சு பார்த்து பார்த்து. லைக் எனக்கு எவ்வளோ வாட்டி பார்த்தேன்னு ஞாபகமே இல்லை, அவ்வளோ வாட்டி பார்த்துருப்பேன்.
விஜய் ஃபேனா நீங்க?
ஆமாம் ப்ரோ.
குவாலிட்டியில ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? இல்லை சேம் ஃபைவ்
அது அதே மாதிரி சவுண்ட் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. எப்படி அப்போ இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் இந்த தேட்டரில் இப்போ இயரில் ரிலீஸ் பண்ணனால கொஞ்சம் சவுண்ட் குவாலிட்டி பெட்டராக இருக்குது.
ப்ரோ செம்மையாக என்ஜாய் பண்ணேன். லிட்டரலாக சூப்பராக இருந்துச்சு. செம்ம வைப்பு, எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. நான் மட்டும் என்ஜாய் பண்ணேன்னு இல்லை, எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. அந்த மாதிரி சூப்பராக அந்த ஃபீலே வந்துட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் அந்த ஃபீல் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது இந்த மாதிரி ஒரு ஃபீலு. லிட்டரலாக லைக் டோட்டலாக வேற ஒரு ஃபீல் ப்ரோ. இது எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. பர்த்டே செலிப்ரேஷன் ப்ரோ, தளபதிக்கு பர்த்டே செலிப்ரேஷன் முடிச்சு இப்போ தான் வெளில வந்திருக்கிறேன். உங்களுக்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரெயினும் ப்ரோ, எல்லாம் பாட்டுக்குமே டான்ஸ் ஆடி செம்ம டயர்டு ப்ரோ. ப்ரோ எத்தனை வாட்டி நம்ம டிவியில் பார்த்தாலும் சரி, தேட்டரில் பார்க்குற சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் இந்த மாதிரி ஒரு வைப்பு, இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரோட பார்க்குறது ஒரு தனி ஃபீல் தான் ப்ரோ. நீங்கள் வந்துட்டு என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் எத்தனை வாட்டி வேணால் பார்க்கலாம், சிடியில் பார்க்கலாம், ஃபோனில் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம். ஆனால் அந்த மாதிரி தேட்டரில் சாங்குக்கு டான்ஸ் ஆடிட்டு பார்க்குறது வந்துட்டு உங்களுக்கு எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த ஃபீலே வந்துட்டு வேறு ப்ரோ. செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் ப்ரோ. அந்த ஃபீல் அது நான் சொல்லி உங்களுக்கு புரியணும்னு இல்லை, நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கே அது தெரியும் ப்ரோ. எனக்கு இந்த சின்ன வயசுலாம் சொல்ல மாட்டேன் நான். இந்த சின்ன வயசு பெரிய வயசு கிரிஞ்சாலாம் சொல்ல மாட்டேன். ஓப்பனாக சொல்லணும்னா நினைவு திறந்ததுலேருந்து படங்கள் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து ஆக்டிங் அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்ததுலேருந்து தளபதி தான் ப்ரோ. அவ்வளோதான். தளபதி டான்ஸ் ப்ரோ, டான்ஸுக்கோசம் என்ன வேணால் பண்ணலாம், அவ்வளோதான் ப்ரோ.
நம்ம நம்ம தளபதி வைப்பு எப்பயுமே தளபதி வைப்பு தான், தனி டிஃப்ரெண்ட்டு.
theatre theatre vibe எப்படி இருந்தது?
நாளைக்கு தளபதி பர்த்டே வேற, செம்மையா இருக்க போகுது.
ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குறேன்.
ஆ பத்து வயசு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆகும்போது பார்க்கல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்குண்ணா படம். அந்த கிளைமேக்ஸ் தான் நல்லா இருந்துச்சுண்ணா. அது ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறேன்ல, ஸோ என்ன நடக்குதுன்னே தெரியல.
Pokkiri பாட்டு வேற போட்டாங்கண்ணா, செம்ம சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த படம் நான் அந்த பாட்டு இப்போ தான் கேட்குறேன், நல்லா இருந்துச்சு.
துப்பாக்கி படம் செம்மையா இருந்துச்சு ப்ரோ. ரிலீஸ் மாதிரி புது ரிலீஸ் மாதிரி இருக்கு, ரீரிலீஸ் மாதிரியே இல்லை. இவ்வளோ கூட்டம், ஒன்ஸ் மோர் போடாமல் தகராறு பண்ணிட்டாங்க பசங்கெல்லாம். கில்லி படம் மாதிரி இதுவும் வைப்பாக இருந்துச்சு. இல்லை பாட்டு ஒரு மாதிரி இருந்தால் கூட படம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நாள் ஆசை துப்பாக்கி வந்து சின்ன வயசுலேருந்து தேட்டரில் வந்து பார்க்கணுன்ட்டு, அப்போ பார்க்கல, இப்போ போட்டாங்க, நல்லா இருந்துச்சு படம். அந்த குட்டி புலி கூட்டம் சாங்க கூகுள் கூகுளாக ஒன்ஸ் மோர் போட்டாங்க. Pokkiri பாட்டு வேறு நடுவில் போட்டு விட்டாங்க. அந்த இது Pokkiri பொங்கல் பாட்டு போட்டு விட்டாங்க, செம வைப்பு. நாளைக்கு போனீங்க வர போகிறேன், படம் செம்மையாக இருக்கு ப்ரோ. எந்த படம் தளபதி ரீ ரிலீஸ் பண்ணாலும் செம்மையாக இருக்கும். ஃப்ளாப்புன்னு சொல்கிற படம் கூட ரிலீஸ் பண்ணாலும் செம்மையாக இருக்கும். சச்சின் போட போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, திருப்பாச்சி அந்த மாதிரி ரெண்டு மூணு படம் எக்ஸ்ட்ரா போட போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரியல. போட்ட எனக்கு வந்து திருப்பாச்சி போடணும் ப்ரோ.
என்ன படம் போடணும்?
திருப்பாச்சியில் அந்த அருவாசிலாம் செம்மையாக இருக்கும். திருப்பாச்சி ரொம்ப நாள் வெயிட்டிங், திருப்பாச்சி போடணும். படம் செம்மையாக இருக்கு ப்ரோ, வந்து என்ஜாய் பண்ணணும்.
தளபதியோட பர்த்டேக்கு சரியான சம்பவம். Happy birthday Thalapathy.
Okay, நான் வந்து துப்பாக்கி தான் பார்க்க வந்தேன். வேற லெவலில் இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மாதிரியே இருந்தது. நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டா அப்போ நான் ஏதோ ஃபோர்த் ஸ்டாண்டர்டோ ஏதோ படிச்சிருந்தேன், அப்போ பார்த்தது தான். இப்போ வந்து நான் அப்போ வந்து விஜய் டிவியில் பார்த்துருந்தேன். இப்போ தான் வந்து தேட்டரில் போ போட்டு நாளைக்கு ரீ ரிலீஸ் பண்ணி இப்போ தான் நான் தேட்டரில் பார்க்குறேன். ஸோ பக்கா வைபாக இருந்தது. நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பயங்கர தலை ஃபேனு. பட் எனக்கு வந்து லைக் தளபதியோட இந்த படம் சில நிறைய படம் எனக்கு வந்து விஜயோடது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த படம் Thuppakki especially it's very close to my heart. ஏன்னா சீன்ஸ் தான் செம கூஸ் பம்ப்ஸ் தான் எல்லா சீனுமே. பிஜிஎம் ஸ்கோர்ல ஹாரிஸ் சார் மாஸ் பண்ணிட்டார்.
படம் நல்லா இருந்துச்சு, வைபா. நான் தளபதி ஃபேன் இல்லாட்டியும் நான் அவங்க ஃபேன்ஸோட சேர்ந்து வைப் பண்ணி அந்த அளவுக்கு நான் கத்திட்டு பார்த்தோம் படம் ஃபுல்லாமே. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த படத்தை தேட்டரில் பார்க்குறனால அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. லைக் ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆச்சு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இன்டர்வல் பிளாக்ல கூட ஐம் வெயிட்டிங்னு சொல்கிறது, அந்த எல்லாம் பன்னெண்டு பேர்த்த ஒட்டுக்கா சுடுறது எல்லாமே. ப்ளஸ் எல்லா சாங் ரிப்பீட் வேற போட்டாங்க கூகுள் கூகுள். நாங்கெல்லாம் முன்னாடி போய் ஆடிட்டு இருந்தோம். அது அப்புறம் நான் ஸ்டார்டிங்ல போக்கிரியில ஒரு பாட்டு போட்டாங்க, நடுவில் ஒரு மேஷப் போட்டாங்க. மேஷப்லாம் சும்மா வேற லெவல்ல இருந்தது.
உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது, எந்த சீன் ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க?
என்ஜாய் ரொம்ப பிடிச்சது வந்துட்டு இன்டர்வல் பிளாக் தான். எல்லாத்துக்குமே நீங்க தளபதி ஃபேனா இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த ஐம் வெயிட்டிங்கிற அந்த டைலாக்காகவே வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணிருந்தோம், இன்டர்வல் பிளாக் எப்போ வரும் வரும்னு. அப்புறம் கடைசியில் அந்த போட்ல இருக்கிறப்போ வந்துட்டு அவன் சொல்ற அந்த டைலாக், இவ்வளோ பேரை சுத்தி இருந்தும் கை அவுத்து விட பயப்படுறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மாதிரி அங்கங்க நல்லா க்ளோஸ்அப்லாம் வச்சு நல்லா எடுத்திருப்பாங்க இந்த படத்தை. ஸோ நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்தது. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா படம் மாசா இருந்துச்சு ப்ரோ.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா
சூப்பர் சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு. வேற மாதிரி ப்ரோ, வேற மாதிரி.
தரவணு நல்லா இருக்கு ப்ரோ. தமிழக வெற்றி கழகமும் நல்லா முன்னெடுத்து செல்றாரு. கண்டிப்பா இளைஞர்களோட எ- அ, எதிர்பார்ப்பு அவருக்கு அதிகம் இருக்கிறதுனால ஒரு பெரிய வெற்றி கழகத்தை உருவாக்குவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
ப்ரோ தளபதி தான் ப்ரோ, என்னைக்குமே தளபதி தான் ப்ரோ. நல்லா இருந்துச்சு.
தளபதி தளபதி தாயா.
இதானா சினிமாண்ணா சூப்பரா இருந்துச்சு.
நான் சூப்பராக இருக்கணும், வேற மாதிரி.
படம்லாம் வேற லெவல் ப்ரோ. படத்தை படத்தெல்லாம் அதெல்லாம் வேற லெவல் ப்ரோ. துப்பாக்கிலாம் சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும். விஜய் படம்லாம் தளபதி ஃபேன்ஸ்க்கெல்லாம் நடிச்சே ஆகணும். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு படம் இருந்தாலும் வேற லெவல் வைப்பு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்பவுமே டிவி கேக்கு தான் கன்ஃபார்ம். தளபதி தான், தளபதி தான் எப்பவுமே. தளபதி ரசிகன் எப்பவுமே. ஆ சூப்பராக இருந்துச்சு. எப்பவுமே தளபதி தான், தளபதி தான். தளபதி மாதிரி யாரும் நடிக்கவே முடியாது. படம் மாசு.